ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் முப்பத்தஞ்சு கோடி ரூபா அந்த படத்துக்காக வருமானம் பண்ணியிருக்கேன்னு சொன்ன அந்த வருமானத்துக்கான வரியை கட்டிட்டார். பட் இது வந்து ஃபைன். என்னது, அவர் வந்து சர்ச் பண்ணும்போது இந்த ப பணத்தை வந்து கேஷுக்கு வந்து டாக்குமெண்ட் கொடுக்கலையா, அதை வந்து இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அந்த கண்டுபிடிச்சதுக்கு ஒன்றரை கோடியா. எப்படி இருக்குது பார்த்தீங்க? ஆ? ரொம்ப நியாயவாதியாக இருப்பாங்க போல இருக்கு இன்கம் டேக்ஸ்காரங்க. எனக்கு தெரியலப்பா. மக்களே, உங்களுக்கு இது இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி இன்னும் வந்து பல அவதூறுகள் வரும். ஆல்ரெடி வந்து அசிங்க அசிங்கமாக பேச வச்சுக்கிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு சைடு பேசிக்கிட்டு இருக்கான், இந்த பக்கம் முக்தார்னு ஒருத்தன் உட்காந்து அவன் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இன்னும் பல பேர் பல மாதிரி பேசுறதுக்கு இறங்கிடுவாங்க, இறக்குவாங்க, இறக்கிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எத்தனை பேரை இறக்குனாலும் சரி, நீங்கள் எவ்வளோ தான் இங்கே வந்து இந்த மாதிரி விஷயத்தை எடுத்து வச்சாலும் சரி, தளபதி மேலே மக்கள் வச்சிருக்க நம்பிக்கை அப்படின்றது மாற போகிறது கிடையாது. அது எவனுக்கும் புரிய மாட்டேங்குது முட்டா பயலுகளுக்கு. டேய், நான் திருப்பி சொல்கிறேன், அவர் உழைச்ச காசு அவர் கரெக்டாக கட்டியிருக்காரு. இந்தியாவிலே ரெண்டாவது ஹையஸ்ட் டேக்ஸ் பேராக லாஸ்ட் இயர் இதே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்.